மார்கழி மாதம் 21வது தினம் பாட வேண்டிய திருப்பாவை ஆண்டாள் நாச்சியார் அருளியது. இன்றைய தினத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இறை தத்துவம் சரணாகதி தத்துவத்தை பற்றி சொல்லிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு இறைவனை நாம் எவ்வாறு அடைய வேண்டும் அப்படின்றதையும், கிருஷ்ண பரமாத்மாவை அடைவதற்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்றது இன்றைய பாடல் வரிகளில் அமைஞ்சிருக்கும். அதனுடைய தத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்கும் போது நாம் வணங்கக்கூடிய இறைவனை நாம் எவ்வாறு அவரை நினைத்து வழிபாடு செய்யும்போது நாம் அவரை முழுமையாக அடைய முடியும். அதாவது வீடு பேறு பெற முடியும். வீடு பேருனா இரவா பிறவா நிலையை அடைய முடியும் அப்படின்றதனுடைய முழு விளக்கங்களும் இந்த பாடலில் நிரம்ப பெற்றிருக்கும். அதற்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
திருப்பாவை பாசுரம் 21. ஏற்ற காலங்கள் எதிர்பொங்கி மீதொலிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்று படைதான் மகனே அறிவுராய் ஊற்றாம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியும் ஆப்போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இன்றைய தின பாசுரத்தில் கண்ணனுடைய பெருமைகள் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்துருந்தோம். அந்த அடிப்படையில் ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய பசுக்கள் எந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போனாலும் எவ்வித குறைவும் இல்லாமல் அந்த பாத்திரத்தை நிரம்பி அனுப்பக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்த பசு கூட்டத்தினுடைய தலைவனுடைய மகனே கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட கண்ணனே, உனக்கு ஒன்றும் தெரியாததில்லை, அதனால் கொஞ்சம் எழுந்திராய். உன் முன்னாடி எப்பேற்பட்ட வீரனும் உன்னை எதிர்த்து நின்றால் உன்னுடைய அடியை தாங்க முடியாமல் உன் காலடியில் சரணாகதி அடைவார்கள். அப்பேற்பட்டவனே, உன் பாதத்தை நாங்கள் போற்றி பாட விரும்புகின்றோம். எமக்கு நீ ஆசீர்வாதம் செய்வாயாக, எமக்காக நீங்கள் எழுந்தருள்வாயாக அப்படின்னு இந்த பாடல்களில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பற்றி பெருமைப்படுத்தி பாடுவதாக அமைந்திருக்கும். இன்றைய தின பாடலை அனைவரும் 1க்கு 5 முறை கேட்டோ மகிழ்ந்து இறைவனுடைய சரணாகதி அடைவோமாக.